ஆகஸ்ட் பதினைந்து, விசுவாவசு வருடம், ஆடி முப்பது, வெள்ளிக்கிழமை. தேய்பிறை சஷ்டி திதி அதிகாலை மூன்று நாற்பத்தாறு மணி வரை. அதன் பின் சப்தமி திதி. அசுவினி நட்சத்திரம் காலை பத்து நான்கு மணி வரை. அதன் பின் பரணி நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. எமகண்டம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் கன்னி. பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை ஆறு ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஏழு மணி. சந்திர உதயம் இரவு பதினொன்று இருபது மணி. அஸ்தமனம் மறுநாள் காலை பதினொன்று பதினேழு மணி. மேஷ ராசி அன்பர்களே, தெளிவாக செயல்பட வேண்டிய நாள். எதிர்பார்த்த பணம் வரும். ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிப்பதால் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையாகும். வேலை பழு கூடும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். ரிஷபராசி அன்பர்களே, செலவுகள் அதிகரிக்கும் நாள். திட்டமிட்டு செயல்படுவது நன்மையாகும். வரவு ஒரு பக்கம் வந்தாலும் மறுபக்கம் செலவு தயாராக இருக்கும். கவனம் தேவை. உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மிதுன ராசி அன்பர்களே, நன்மையான நாள். உறவினர்களின் உதவியால் உங்கள் வேலை நடந்தேறும். எதிர்ப்பு விலகும். புதிய முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். தடைபட்ட வேலை நடந்தேறும். கடகராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். கடன்களை அடைத்து நிம்மதியடைவீர்கள். திடீர் வேலையால் வெளியூர் பயணம் ஏற்படும். திட்டமிட்ட வேலை நடந்தேறும். வியாபாரத்தில் உபரி வருமானம் கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்த பிரச்சினைகள் விலகும். உங்கள் அணுகுமுறை ஆதாயம் தரும். செயல்கள் வெற்றியாகும். தடைபட்ட வேலைகள் தந்தை வழி உறவுகளால் நடந்தேறும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். பெரிய மனிதரின் ஆதரவு கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் செயல்களில் பின்னடைவும் மறைமுக எதிர்ப்பும் உண்டாகும். வாகன பயணத்திலும் இயந்திர பணியிலும் எச்சரிக்கை அவசியம்.
துளாராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். சங்கடம் நீங்கும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் விலகும். பாதியில் நின்ற வேலைகளை முடிப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். உங்கள் முயற்சிகள் எளிதாக நிறைவேறும். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகளை சரி செய்வீர்கள். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனையில் சாதகமான நிலை உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரம் விருத்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். கடும் முயற்சிக்கு பின் வேலையில் வெற்றி காண்பீர்கள். கோபத்தை யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். விலகிச் சென்ற உறவுகள் மீண்டும் தேடி வருவர். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ஆற்றல் வெளிப்படும். மனதில் இருந்த சங்கடம் விலகும். நிதானமாக செயல்படுவதும் உடல்நிலையில் கவனம் செலுத்துவதும் அவசியம். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, வெளியூர் பயணம் ஆதாயமாகும். பொது நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உடல் மனநிலையில் உற்சாகம் தோன்றும். மீனராசி அன்பர்களே, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். திட்டமிட்ட வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். பொது நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்கள்.